ஏப்ரல் 14, 2025. இன்றைய வேத வசனம் அப்போஸ்தலர் 27:11. நூற்றுக்கு அதிபதி பவுலினால் சொல்லப்பட்டவைகளை பார்க்கிலும் மாலுமியையும் கப்பல் எஜமானையும் அதிகமாய் நம்பினான். Today's Bible Verse Acts 27:11. Nevertheless, the centurion believed the master and the owner of the ship more than those things which were spoken by Paul. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆம் கர்த்தாவே, நூற்றுக்கு அதிபதி தேவனுடைய தீர்க்கதரிசியான பவுலுவின் வார்த்தைகளை சொல்லப்பட்டதை பார்க்கிலும் மாலுமியும் கப்பலினுடைய எஜமானி சொன்னதை அதிக நம்பிக்கை உள்ளவனாய் இருந்தான் என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்றைய நாட்களிலும் கூட ஆவியானவரே, அப்பா, அநேக ஜனங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு ஆவியானவரே அப்பா விசுவாசமாய் இல்லாமல், நம்பிக்கையாய் இல்லாமல் மனுஷன் சொல்லுகிற அந்த வார்த்தைகள் மேலே நம்பிக்கை வைத்து இன்றைய காலகட்டத்தில் நடந்து கொண்டிருக்க என் தகப்பனை இப்பொழுது கூட இறங்குவீராக. அன்று வேதத்தில் ஆவியானவர், அன்று நூற்றுக்கு அதிபதி ஆவியானவரே தேவனுடைய வார்த்தையை, தேவனுடைய தீர்க்கதரிசியினுடைய வார்த்தையை கேளாம அந்த எஜமானுடைய, அந்த கப்பல் ஓட்டுகிற அந்த எஜமானுடைய வார்த்தையை நம்பி அந்த கப்பலில் ஏறி புறப்பட்டான். பவுல் சொன்னார், வேண்டாம், காற்று பெரிய காற்று அடிக்கும், உயிர் சேதம் வராது, ஆனால் பொருள் சேதமும் எல்லா சேதமும் வரும்னு சொல்லி பவுல் சொன்னார். ஆனாலும் அந்த நூற்றுக்கு அதிபதி அதை விசுவாசிக்காம, அந்த வார்த்தைகளை நம்பாம, அந்த கப்பலுடைய எஜமான் சொல்ல சின்ன காற்று தான் அடிக்குது, ஒன்று சேதம் வராது என்று அந்த கப்பலுடைய எஜமான் சொன்னதை நம்பி அவங்க புறப்பட்டாங்க. அதில் பவுலுவும் புறப்பட்டார். அப்பொழுதுதான் ஒரு பெரிய காற்று அடித்து எல்லாமே சேதமாயிற்று. ஆனால் உயிர் சேதம் எதுவும் வரலை. எல்லா பொருளும், அவங்களுக்கு இருந்த எல்லா பொருளும் கடலை தூக்கி போட்டாங்க. அது போல தான் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. கர்த்தர் சொல்றார், நமக்கு கர்த்தருடைய வார்த்தை கேட்கும், இதை செய்யக்கூடாது மகனே, இதை செய்யாதே மகனே, இதை செய்யாதே என்று நீங்கள் எங்களுக்கு சொல்லி இருப்பீங்க. ஆனால் ஆவியானவர் எங்களுக்குள்ளே இருக்கும் அந்த சத்ரு, இல்லை இதை செய், அதை கேட்காத, இதை செய், இதை பண்ணு, இது நல்லா அதிகம் பொருள் வரும் உனக்கு, நீங்கள் இதில் நல்லா இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அநேக பொருள்கள் வரும், இதனால் நீங்கள் பெரிய ஐஸ்வர்யவான்களாக மாறுவீங்கன்னு சொல்லிட்டு இந்த சத்ரு தீமையான எண்ணங்களை நிரப்பி அப்போ உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேளாதபடிக்கு அப்போ எங்களை தீமையான வழிகளை நடத்தி கொண்டிருக்க என் தகப்பன் எப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக ஆவியானவரே. இன்றைக்கு கூட அநேக அப்பா அநேக சகோதரிகள், சகோதரர்கள், வாலிப பிள்ளைகள் அநேக தீமையான காரியங்கள், தீமையான வழிகளில் நடந்து தங்களுக்கு இருக்கும் அநேக பொருட்களை இழந்து இருப்பீங்க, எல்லாமே சொத்துக்களை இழந்து இருப்பீங்க. இன்றைக்கு கூட ஐயோ நம்மளுக்கு ஒன்றுமே இல்லையே, அன்று நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காம போயிட்டோமேன்னு சொல்லிட்டு கூட இன்றைக்கு அநேக பேர் கலங்கி கொண்டு இருக்கலாம். அன்பு மகனே, மகளே, சகோதரியே, சகோதரனே, உங்களை குறித்து தான் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்களுக்கு இன்றைக்கு நிச்சயமாய் விடுதலை கொடுப்பாரு. நாங்கள் தெரியாம செய்து விட்டோம், நாங்கள் இனி இந்த பாவத்தை செய்ய மாட்டோம், இனி இந்த வழிகளில் நடக்க மாட்டோம்னு சொல்லிட்டு கூட நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம், நிந்தையோடு இருக்கலாம், அவமானத்தோடு இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம். இன்றைக்கு உங்களை குறித்து தான் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கின்றார். உங்களை ஒப்பு கொடுங்க. உங்கள் குடும்பம் முழுவதும் ஒப்பு கொடுங்க. உங்கள் ஆவி ஆத்ம சரீரம் முழுவதும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. உங்களை ஆளுகை செய்யும்படி அவருக்கு இடம் கொடுங்க. ஆவியானவர் எப்பொழுது இறங்க இறங்க இறங்கும் ராஜா. இன்றைக்கு அவர்கள் குடும்பங்களில அநேக காரியங்களை இழந்திருக்கலாம், எல்லாத்தையுமே இழந்திருக்கலாம், அவங்களுக்கு இருக்க எல்லா பொருட்களையும் இழந்து இருக்கலாம். இன்றைக்கு ஆவியானவரை நீங்க அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, அவர்கள் குடும்பங்களை தொடுவீராக. ஆவியானவரே, இழந்த எல்லாவற்றையும் அவர்கள் பெறும்படியான அப்ப அந்த சூழ்நிலைகளை இன்றைக்கு மாற்ற போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. அவர்களை நிரப்புங்க. நீங்க ஆளுகை செய்வீராக. அப்ப இனி மனுஷர் வார்த்தைகளுக்கு அவர்கள் இடம் கொடுக்காதபடிக்கு அப்ப உம்முடைய வார்த்தைகளுக்கு இடம் கொடுத்து நடக்கும்படியான அந்த ஞானத்தை இன்றைக்கு ஒவ்வொரு மேல நிரப்புங்க. ஆவியானவரை நிரப்புங்க. ஆவியானவர் எங்கேயோ உங்க விடுதலை உண்டு, விடுதலை உண்டு. நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவர்கள் இழந்த யாவற்றையும் ஆவியானவரே எல்லாவற்றையும் ஆவியான திரும்ப பெற்றுக்கொள்ளும்படியான அந்த ஞானத்தை ஊற்றுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, ரட்சித்து கொள்ளுங்க என் தகப்பனே. ஆவியானவரே இன்றைக்கு கூட அப்பா ஜெபித்த ஒவ்வொருவருக்கும் ஆவியானவரை நீர் ஆசீர்வாதத்தை கொடுத்தீரே. உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இனி நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நடந்து அநேக அற்புதங்களை அதிசயங்களை பெற்றுக்கொள்ள போகின்றோமே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.